என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருத்தணி அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் நல சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று அரசு மருத்துவமனைக்கு தேவையான 1000 லிட்டர் தண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரம் வழங்கப்படும் என்று சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் உள்ள அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் திருத்தணி அரசு மருத்துவமனை நிர்வாகத்தின் ஏற்பாட்டில் மருத்துவமனை வளாகத்தில் நோயாளிகள் நலசங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். சந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு தேவைப்படும் வசதிகள் குறித்தும் மேலும் மருத்துவமனையில் உள்ள பிரச்சினைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இதில் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள், அரசு மருத்துவமனை செவிலியர்கள், அரசு மருத்துவமனை மருந்தாளுநர்கள் என பல்வேறு தரப்பினர் பங்கேற்றனர். நோயாளிகள் தரப்பிலும் பலர் பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினர். இதன் பிறகு சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசியது, இந்த திருத்தணி மாவட்ட அளவிலான அரசு தலைமை மருத்துவமனை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நம் தொகுதிக்கு வழங்கி நம் மக்களின் நலன் காக்க சீரிய திட்டமாக செயல்படுத்தி வருகிறார். மேலும் 52 கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடங்கள் கட்டப்படும். மருத்துவமனை சிறப்பான முறையில் தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 500 லிட்டர் கொள்ளளவில் 2 தண்ணீர் சுத்திகரிப்பு எந்திரம் வாங்கி பொருத்தப்படும். பொதுமக்கள் அரசு மருத்துவமனைக்கு வருபவர்கள் எந்த நேரத்திலும் என்னை தொடர்பு கொண்டு மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் என்னிடம் தெரிவிக்கலாம் என்று செல்போன் நம்பரையும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வழங்கி பேசினார்.
ஸோ இந்த மீட்டிங் வந்து எதுக்காக அப்படின்னா, நிறைய பேருக்கு ஒரு சின்ன டவுட் வரும். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் என்னென்னலாம் பேஷண்ட்ஸ்க்காக நம்ம பண்ணியிருக்கோம், இனி என்னென்ன சர்வீசஸ் பண்ணால் பேஷண்ட்ஸ்க்கு நம்ம கொடுக்கக்கூடிய சர்வீசஸை இம்ப்ரூவ் பண்ணலாம், வேற என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம், அதை எப்படி தீர்க்கிறது, வேற என்னென்னலாம் நம்ம பண்ணுனா மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சேவைகளை வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணி மாற்ற முடியும். ஸோ இதெல்லாம் தான் இந்த மீட்டிங்கில் வந்து நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இது அது தொடர்பான ஒரு மீட்டிங்.
இன்னும் நம்முடைய மருத்துவமனை மூலமா அவருக்கு எந்த விதத்தில் வந்து மருத்துவமனையை இன்னும் வந்து முன்னேற்பாடுகள் செய்வதற்காக நாம் எப்படியெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்ய முடியும், இந்த மருத்துவமனையை எந்த அளவிற்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல திருமதி ராதிகா அவர்களே மற்றும் இந்த மருத்துவமனையை சார்ந்த அனைத்து மருத்துவர் மற்றும் செவிலியர்களே, அனைத்து துறை சார்ந்த நண்பர்களே, ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
நம்முடைய மருத்துவமனையை பொறுத்தவரையில் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் சொல்றேன். பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் நீங்களும் சொன்னீங்கன்னா அதையும் நான் குறித்து வச்சுட்டு எதிர்காலத்தில் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். காரணம் என்ன, இந்த மருத்துவமனையை பொறுத்தவரையில உங்களுக்குலாம் நல்லா தெரியும். இதுக்கு முன்னாடி திருவள்ளூர்ல வந்து ஹெட் குவார்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருந்தது. அது மருத்துவக் கல்லூரி ஆனதால டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு இடம் கொடுக்கணும் போது ஒரு மேடம் தான் இருந்தாங்க. மேடம் தான் எனக்கு கடுமையான ப்ரெஷர் போட்டாங்க. அசம்பிளி நடந்துட்டு இருந்தது. அப்போ வந்து நம்முடைய மாவட்டத்துக்குள்ள இருந்து நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க இந்த தலைமை மருத்துவமனை வேணும்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்து மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சுகாதாரத்துறை அமைச்சர் கொடுத்து இன்னைக்கு வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 47 கோடி ரூபாயில தலைமை மருத்துவமனை சாங்ஷன் ஆகி அந்த பில்டிங்கை இங்க வந்து கட்டிட்டு இருக்காங்க. மிக சிறப்பான ஒரு கட்டிடம் நடந்துட்டு இருக்கு. நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து என்னை பார்க்குற தருணம்லாம் 2-3 முறை என்னை கேட்டார், எப்படி நடந்துட்டு இருக்கு ஹெட் குவார்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்குன்னு கேட்டார். நானும் சொல்லிட்டு இருந்தேன், ஒரு முறை வரணும், நான் இன்ஸ்பெக்ஷன் பண்றேன். இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு திறப்பு விழாவுக்கு ஒரு பெரிய தமிழ்நாடு அளவில் ஒரு முக்கியமான ஒரு விஐபியை நம்ம கொண்டாந்து திறக்கலாம்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.